ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். எங்கே பார்த்தோன்னா ரேவதி அவங்க வீட்டுக்கு வந்ததும் ரூமை வந்து சாதி முகூர்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது கார்த்திக் வந்து பார்த்து ஆச்சரியத்தோடு நிற்காங்க. இந்த பக்கம் ரேவதி ரெடி ஆகி பாலெல்லாம் கொண்டு வரதை பார்த்ததும், ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும், இந்த ராஜா உனக்காக பாதாம் பிஸ்தாலாம் போட்டு சூப்பராக பால் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன், முதல்ல இந்த பாலை வாங்கி குடி அப்படின்னு போதும் ரேவதி விளையாடுறியா என்ன இதெல்லாம் அப்படின்னு போதும், இல்லை ராஜா எனக்கும் இப்படியெல்லாம் நடக்கணும்னு ஆசை இருக்கு, அதனால தான் நானே எனக்கு ஏற்ற மாதிரி பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன், இந்தா உனக்காக ரெடி பண்ண பால் ப்ளீஸ் ராஜா, இந்த பாலையாச்சும் குடியேன் அப்படின்னு போதும் உடனே கார்த்திக் சரி குடிக்கலன்னா விடவா போற குடு அப்படின்னுட்டு பாலை வந்து மடக்கு மடக்குன்னு கார்த்திக் குடிக்கிறாங்க. இங்க பாரு ரேவதி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போது, ஆமா நான் முட்டாள் தான், உன் மேல பைத்தியமா இருக்க, இங்க பாரு இதெல்லாம் நடக்காதுன்னு தெரியும் தான், இருந்தாலும் எனக்கும் ஒரு ஆசை இருக்காதா, நானும் பொண்ணு தானே அப்படின்னு போதும், இங்க பாரு ரேவதி நீ இப்படி எல்லாம் பண்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல சொல்ல புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்க, ஒருத்தங்களை ஃபோர்ஸ் பண்ணி காதுல வர வைக்க முடியாது ரேவதி, ஃபர்ஸ்ட் அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு போது, என்னது ஃபோர்ஸ் பண்ணி நான் காதுல வர வைக்கிறேன்னா, இங்க பாரு ராஜா உனக்கு என் மேல காதல் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நீ அந்த காதலை என்கிட்ட இருந்து மறுக்கிறேன்னு தெரியும், இங்க பாரு கூடிய சீக்கிரமே நீயே இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண உன் வாயாலேயே சொல்லுவ பாக்குறியா அப்படின்னு போதும், இங்க பாரு ரேவதி நான் மறுபடியும் சொல்றேன், நாம பெட்டு போட்டு ஒரு மாதத்து கழிஞ்சதும் நான் என்னோட காதலை உன்கிட்ட சொல்லலைன்னா நீ அமெரிக்கா போறேன்னு சொல்லியிருக்க, அதனால அமெரிக்கா போறதுக்கு ரெடி ஆயிரு, அதுக்குரிய வேலைப்பாடுகளையும் பாரு, நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது ரேவதி, நீ எப்பவுமே எனக்கு பிடிச்ச என் அத்தை பொண்ணு மட்டும்தான் அப்படின்னுட்டு கார்த்திக் பாட்டுக்கு தரையில படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஓஹோ உன்னை அசைக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா ராஜா, நீ உன் வாயால ரேவதி I love யூன்னு சொல்ல வைக்கல, என் பேரு ரேவதி இல்லச்சே, நம்ம போட்ட எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னுட்டு ரேவதியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தூங்குறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியோட சித்தி வந்து வெளியூர் போய் சொல்லியிருப்பாங்க. சிவனாண்டி அவங்க சித்தப்பாவையும் ஸோ அவங்களும் வெளியூர் போயிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா லாயர் மூலமாக சிவனாண்டியோட சித்தி நம்ம சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இல்லையா அந்த பேப்பர், அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்து இங்கே பாருங்க, இதில் அந்த சாமுண்டீஸ்வரியே தன்னோட சொத்து பத்துலாம் என்னோட மகனுக்கு எழுதி வச்சிருக்கா, அதனால நீங்க தான் சட்டப்படி அவ சொத்து எல்லாத்தையுமே என்னோட மகன் சிவனாண்டிக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல லாயரு சரிம்மா சொல்லிட்டீங்கல்ல, இன்னைக்கே அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு நேரா சிவனாண்டியோட சிவனாண்டியோட அந்த பிளான் படி லாயர் வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. என்ன சார் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு போது, இங்கே பாருங்கம்மா, நீங்களே உங்கள் விருப்பப்படி உங்கள் முழு சொத்தையும் இந்த ஊர்க்கார சிவனாண்டி பேருக்கு எழுதி வச்சிருக்கீங்க, அதுக்குரிய ஆதாரமும் பத்திரமும் இதில் இருக்கு அப்படின்னு போது ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆறாங்க. சார் என்ன சார் எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, அந்த திருட்டு பையன் கதையை இங்கே வந்து பேசுறீங்க, யாருக்கு யார் சொத்தை எழுதி வைக்கிறது அப்படின்னு ராஜராஜன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சத்தம் போடுறாங்க. சார் நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாமல் வரலையே, அம்மாவே அவங்க கையால் இப்படி கையெழுத்து போட்டு கொடுத்த ஆதாரம் இங்கே இருக்கு பாருங்க அப்படின்னு உடனே அந்த பேப்பரை வந்து கொடுக்குறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி படிச்சு பார்த்துட்டு பார்க்குறாங்க, கையெழுத்து இல்லை. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகி, யோ எழுதுறியா அப்படின்னதும் உடனே லாயர் வந்து, மேடம் நான் யாருன்னு தெரியுமா, யாருக்கு என்ன மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது, இங்கே பாரு உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன, அந்த சிவனாண்டி கிறுக்கு பிடிச்சி உன்னை அனுப்பி விட்டானா, இங்கே பாருங்க மேடம் சிவனாண்டி உள்ள அவனை சார்ந்த யாருமே ஊர்ல இல்லை, நானா தான் அவங்க கொடுத்த பத்திரப்படி உங்களை பார்க்க வந்திருக்கேன், சட்டப்படி இந்த வீடு சொத்து எல்லாமே சிவனாண்டி குடும்பத்துக்கு தான், நீங்க காலி பண்ணுங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி லாயர் கண்ணத்திலேயே அடிக்கிறாங்க. இங்க பாரு எனக்கு சட்டம் தெரியும், வெறும் வெத்து பேப்பரை வந்துட்டு யார் பேருக்கு யார் சொத்து எழுதி கொடுக்க சொல்றா அப்படின்னு பேப்பரை வந்து காமிச்சதும் லாயரும் சந்திராவும் சம அதிர்ச்சி ஆறாங்க. என்னது இது எப்படி சாத்தியமாகும் அக்கா, எங்க கூட பத்திரத்தை பார்க்கலாம் அப்படின்னுட்டு உடனே சந்திராவும் பத்திரத்தை பார்க்குறாங்க. பார்த்தா அதுல கையெழுத்து இல்லை. உடனே சந்திராவும் அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து, அம்மா யார் சொல்லி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது, இல்லை மேடம் மன்னிச்சிடுங்க, நான் பேப்பரை ஒழுங்கா படிக்கலை, அந்த அம்மா சொல்லித்தான் நான் இங்கேயே வந்தேன் மேடம், மன்னிச்சிடுங்க அப்படின்னுட்டு லாயர் ஒட்டுமொத்த பேப்பரையும் கட்டிட்டு ஓடிடுறாங்கங்கிறது. இங்கே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்திக் சந்திராவை பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன இவன் வேற சிரிச்சிட்டு இருக்கான், ஒருவேளை எல்லாம் இவனோட வேலையா இருக்குமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு சந்திரா வந்து செம்ம டென்ஷனாக கிளம்பி அந்த சிவனாண்டியோட சித்தி வீட்டுக்கு வராங்க. அத்தை எல்லாமே பிளான் ஊத்திக்கிச்சு, ஆமா பேப்பர் ஒழுங்கா கொடுத்தீங்களா அப்படின்னு போதும் என்ன சொல்ற சந்திரா அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. எனது சாமுண்டீஸ்வரி கையெழுத்து இல்லையா அப்படின்னுட்டு உடனே நம்ம சிவனாண்டியோட சித்தி வந்து அங்க இருக்கிற பத்திரத்தெல்லாம் பாக்குறாங்க. பார்த்தா ஒரு பத்திரத்துல கூட நம்ம சாமுண்டீஸ்வரியோட கையெழுத்து இல்லை. என்னது நம்ம கொப்பி வேற எடுத்து வச்சிருந்தோம், ஆனா எப்படி மாறி இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. கார்த்தியை பார்த்ததும் சிவனாண்டியோட சித்தியும் சந்திராவும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இப்படி அடுத்தவன் சொத்தை திருடி வாழணும்னு ஆசைப்படுறீங்களே, நீங்களாம் என்ன ஜென்மம் அப்படின்னதும், ஏய் எங்க வந்து என்னடா பேசுற, ஏ பொத்து இங்க பாரு, நீ வயசுல பெரியவன்னு பாக்குற, இல்லைன்னா வேற யாராச்சும் இந்த இடத்துல இருந்திருக்க நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியா, இப்படி அசிங்கமா அத்தையோட கையெழுத்தை வாங்கி சொத்தை வந்து ஆட்டையை போடணும்னு நினைச்சிருக்க, நீ எல்லாம் வயசுல பெரியவளா அப்படின்னு கார்த்திக் வந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
ஸோ இந்த கிழவியால் எதுவுமே பேச முடியாமல் ஆடி போய் நின்றுட்டு இருக்கா. இங்கே பாரு, வார்த்தையை பார்த்து பேசு, யாருன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆமாம், யாருன்னு தெரிஞ்சுதான் பேசுற. சரியான திருட்டு கும்பல், இப்படியே அடுத்தவன் சொத்தை திருடி வாழ்றதை விட நடுத்தருவில் பிச்சை எடுத்து வாழலாமே அப்படின்னு கார்த்திக் சொன்னது. ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு போதும், இங்கே பாரு, இப்போவும் சொல்கிறேன், நான் இருக்க வரைக்கும் என் அத்தை குடும்பத்துக்கும் சரி இல்லை எனக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் உன்னால் பண்ணவே முடியாது. இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாமல் எங்கள் வழிக்கு வந்துட்டு இருக்கீங்க, ஒரு நாளைக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கேருந்து கிளம்பினதும் கண்டிப்பாக இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. ஓஹோ, அது உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்ல அப்படின்னுட்டு கார்த்திக் வந்து உடனே சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி இப்படி எழுதி கொடுத்ததா கார்த்திக்கிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ கூட நம்ம சந்திராவோட முகம் வந்து பளிச்சுன்னு இருந்திக்கும். உடனே மயில்கிட்ட வந்து கார்த்திக் சொல்லியிருப்பாங்க, எனக்கு என்னமோ இதில் ஏதோ ஒரு சந்திராவோட உள்குத்தி இருக்குமோன்னு தோணுதுங்க அப்படின்னு போதும், ஆமாப்பா எனக்கும் அப்படித்தான் தோணுது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட, அத்தை அம்மா நீங்கள் எந்த பேனாவால் கையெழுத்து போட்டீங்க, இந்த பிளாக் பேனாவாலையா அப்படின்னு போதும், ஆமாம் மாப்பிள்ள. ஏ என்னாச்சு? இல்லை மாப்பிள்ள, இல்லை அத்தை ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னதும் உடனே மயில் வந்து எதுக்காகப்பா இந்த பேனாவை காமிச்சு கேட்டேன்? ஏங்க இது ஒரு 1.5 மணித்தியாலத்திலேயே எழுதுனா மறைச்சு போயிடுங்க, அந்த பேனாவை வாங்கிட்டு தான் இவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு போதும், சூப்பர்ப்பா, சரி எதுவும் பிரச்சனை வந்தால் பார்க்கலாம், அப்படியே அவங்க உண்மையானவங்கன்னா கையெழுத்து மறைஞ்சா வாங்க வருவாங்கல்ல, அப்படி வந்தாங்கன்னு சொன்னால் சத்தியமாக இது உண்மைன்னு அர்த்தம் இல்லையா, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி சிவனாண்டி சந்திராவோட திட்டம் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னுட்டு மயிலும் காத்தியும் பிரில்லியண்டா யோசிச்சிருப்பாங்க. அப்போதான் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, நீங்கள் கண்டிப்பாக கொப்பியும் எடுத்து வச்சிருப்பீங்கன்னு, அதான் எல்லா கொப்பியும் அட்டையை போட்டுட்டோம் அப்படின்னு கார்த்திக் வந்து சொன்னதும் நம்ம சிவனாண்டியோட சித்தி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் அங்கேருந்து போனதும், ஆமாம் இவனை என்ன இப்படி பண்ணிட்டான், நான் இவனை என்னமோ நினைச்சேன், நாம நினைக்க நினைக்க இவன் புத்திசாலிக்கு புத்திசாலியாக இருக்கானே அப்படின்னு இந்த கிழவையும் சந்திராவும் செம டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ எப்படியோ சாமுண்டீஸ்வரியை கார்த்திக் காப்பாற்றிட்டாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.